இதுல நீங்க ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுங்க. என்னென்னா இதுல நீண்ட காலமா பேசப்படுற விஷயம் தலைவர். இப்ப கிளிநொச்சி நகரத்துல மட்டும் கிட்டத்தட்ட 36 வீதமான காணி இராணுவத்தின் பிடிதான் இருக்கு. நகரத்துல நகர திட்டமிடல் செய்ய முடியாம இருக்கு. 36% நீங்க நகரத்துக்கு பாத்தீங்கன்னா, ஏன் நாங்க பேசிக்கொண்டிருக்கிற கச்சேரிகளையும் இராணுவ முகாம் தான் இருக்கு. 2 ஏக்கர் நிலம் இராணுவத்திதான் இருக்கு கச்சேரியில. இலங்கையிலேயே கச்சேரிக்குள்ள இராணுவ முகாம் உள்ள ஒரே ஒரு கச்சேரி கிளிநொச்சி கச்சேரியா தான் இருக்கும். இதை விட இப்போ கிளிநொச்சி நகரத்தில் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மகாவித்தியாலயம் 2700 பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூட மகாவித்தியாலய பிள்ளைகள் கிரவுண்ட்ஸுக்கு போகிறதுக்கு பாதியாக இராணுவம் விடுவதில்லை. இன்றைக்கு எத்தனை தடவை இந்த கூட்டத்திலையும் கடைசி கூட்டத்திலையும் பேசப்பட்ட விஷயம். இன்றைக்கு அந்த பாதை மறைக்கப்பட்டு தான் இருக்கு. தயவு செய்து இந்த கூட்டத்திலே அவர் முடிவெடுத்து அந்த பாதையை அந்த பிள்ளைகள் கிரவுண்ட்ஸுக்கு போக விடலாமே இராணுவம்.
අපේ සිරිදන් මහත්තයා මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරන කාරණාවක් තිබෙනවා. මධ්‍යම මහාවිද්‍යාලය තියෙනවනේ.
கிளிநொச்சி மகாவித்தியாலயம் கனிஷ்ட
ඔව් ඔව්. එතකොට ඒක ග්‍රවුන්ඩ් එකට යන පාර හමුදාවේ විවෘත කරන්නේ නැහැ කියලා.
ஒரு யுத்தம் இல்லாத நாட்டில் கேம்பை வச்சு கொண்டு பள்ளிக்கூடப்புள்ள போயிடலாம்.
මෙහෙමයි. ඔව් මෙහෙම එකක් තියෙනවනේ දැන්. කියන්නේ දැන් ඔයගොල්ලෝ දන්නවා ඇති. හීන්තලා හමුදා කඳවුර. වටේම පාරවල් තියෙනවා. ඒ කියන්නේ ඔයාලා ඒ කාලේ දැන් 2009ට කලින් එක හරි එකක්. දැන් වෙනස් නේද? ඒ හින්දා ඒක ඒ පාරවත් අපි විවෘත කරලා දෙන්න බැරිද?
නෑ සර්, මේක අපි අපේ මේ දිස්ත්‍රික් ලේකම්තුමාත් ඇවිල්ලා බැලුවා.
ආ.
මේ ඇවිල්ලා බැලුවා. ඊට පස්සේ කලින් හිටපු මේ කමිටු එකේ චෙයාමන් Douglas Devananda මැතිතුමාත් කැම්ප් එක ඇතුළටම ගිහින් බැලුවා.
Yes, sir. In this regard, we visited that area with the principal and some school development society members. Actually, that access road divided to two, that camp is two part. So that's why that army, that it is difficult to go their security purpose, open the road. Then they suggested some alternative roads, but that one also not possible because that road is go through the one tank is there. So then school kids, maybe the tank means they take tank.
இதுல என்னண்டா ஒரு விஷயம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு நிமிஷம், இது வந்து யுத்தத்துக்கு முதல் அப்படி அந்த பாதை கங்கால இருக்கே இல்லை, ராணுவ முகாம் இருக்கே இல்லை.
So that's why
இப்ப ராணுவம் யுத்தத்துக்கு பிறகு கைப்பற்றின இடம், அதுல கவின்கல கல்லூரி இருக்குது, பக்கத்துல குளக்கரைக்குரிய நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு காணி இருக்குது. அப்ப அந்த பாடசாலைக்குரிய பாதையை விட்டாதான் கவின்கல கல்லூரி, ஏனைய நீர்ப்பாசன திணைக்களம், நீர்வளங்கள் திணைக்களம் எல்லாத்தின் காணியும் சேர்த்து வரும். இப்ப பிறகு அக்சஸ் ரூட் ஒன்றை உருவாக்குறோம்னு சொல்றது அவ்வளவு பொருத்தம் இல்லை.
பொருத்தமில்லை. Yes, that's why then after then ஒரு நிமிஷம் நான் முடிச்சேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம், என்னென்று சொன்ன
Then after that we request to Ministry of Defense first give the permission to special occasions time, sports meet, some other special occasion time, access this road. Then later on it will release to that. That is the suggestion we already made to Ministry of
Yes, that is the suggestion. What I think.
මේ අපි ගිහින් ටාන්පාට එක මෙතන හිටියට අපට ඒ ඔතොරිටි එක දෙන්න බෑ, මොකද ඒක එනවනේ.
හරි. ඩිෆෙන්ස් එක කතා කරමු.
கிளிநொச்சி கிராம.
இந்த பள்ளிக்கூட பாடசாலை இடம் சம்பந்தமா ரைட், அதுல அதிபரோட பேருந்து நாங்கள் போய் கதைச்சு ஒரு தீர்மானம் அதிபரோட எடுத்தது.
பாதுகாப்பு அமைச்சு சம்பந்தமாக நாங்கள் பேசுறோம் சம்பந்தம் இது சம்பந்தமாக
விசேட சந்தர்ப்பங்கள்ல ஆரம்பத்துல இந்த உண்மையான பாதைகளால அனுமதிக்க கோருவது என்றும் காலப்போக்கில் அது இறுதி தீர்மானம் எடுக்கின்றோம். பாடசாலை அதிபர் அந்த கடிதத்தை இப்ப எங்களுக்கு சமர்ப்பித்து நாங்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அந்த விடயத்தை ஏற்கனவே தெரியப்படுத்திட்டோம். அதுவும் கௌரவ அமைச்சர் அது சம்பந்தமான சிபாரிசை தான் பாதுகாப்பு அமைச்சரோட திறக்குன்னு சொல்லு.
தொடர் நடவடிக்கை அறிக்கையில சேருங்க அந்த பள்ளிக்கூடத்தின் பாத பிரச்சனை.
அந்த இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட காணிகள் எவ்வாறு வழங்கப்படுது மக்களுக்கு? அதிலே முரண்பாடுகள் எங்களோட கட்சிக்காரர்களுக்கு வருகிறது. வழங்கப்பட்ட காணிகள்ல திருப்பி மக்கள்கிட்ட வழங்கிக்க முறைகேடுகள் நடக்குதுண்டு.
இந்த விடயம் சம்பந்தமா நான் நிச்சயமா பல்வேறு விஷயங்களை கதைக்க வேண்டியிருக்கு. என்னென்னா இடப்பெயர்வுல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்ட மாதிரி பொதுமக்கள்கிட்ட இருக்கிற அனுமதி பத்திரங்கள் பல்வேறு தொலைந்து விட்டது. பிரதேச செயலகங்களிலேயும் அந்த அனுமதி பத்திரங்கள் இல்லை. எங்களுடைய மாவட்ட செயலகத்தின் காணி பதிவகத்திலேயும் முழுமையா இல்லை. அப்ப சில நேரம் பொதுமக்கள் கைமாற்றிட்டும் இப்ப எங்கள்கிட்டயும் ஒரிஜினல் இல்லை, உரியவரும் இல்லைன்னோட பழைய போட்டோ காப்பீஸை வந்து சில ஆட்கள் கொண்டு வந்து கிளைம் பண்ணுவோம். இப்படி மாவட்டத்தில் இப்படி கிட்டத்தட்ட ஒரு 7000 8000 காணி பிரச்சனைகள் எங்கள்கிட்ட மூல பத்திரங்கள் இல்லாதால் ஒரு இடத்துலையும் இல்லாதால எல்லாரும் போட்டோ காப்பீஸை வச்சு கொண்டு டைம் டு டைம் கிளைம் பண்றதால பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இந்த பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முதல் மாகாண காணி ஆணையாளரோடையும் கதைச்சு நான் நினைக்கின்றேன் நாங்கள் இப்ப ஒரு கிட்டத்தட்ட 6 காணி நடமாடும் சேவைகளை அந்தந்த கிராமங்களில் வச்சிருக்கின்றோம். முதலாவது நான் நினைக்கின்றேன் இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட செஞ்சோலை கிராமத்தில் கிட்டத்தட்ட 27 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருந்தது. பிரதேச செயலாளருக்கும் தெரியும். 2018ஆம் ஆண்டு விடுவிக்கப்பட்டிருந்தாலும் உரியவர்களிடம் கையளிக்கப்படாமல் இருந்தது. நாங்கள் ஒரு 3 கூட்டங்கள் தொடர்ச்சியாக கிராமத்தில் நடத்தி ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி அதில் இப்ப அந்த செஞ்சோலையில் வசித்த கிட்டத்தட்ட ஒரு 69 பெண் பிள்ளைகள் இருந்தவர்கள் அவர்கள் சார்ந்த குடும்பங்களிலே ஒரு உண்மையாக முன்னுரிமைப்படுத்தப்படவர் 40 குடும்பங்களையும் ஆரம்ப உரிமையாளர்கள் சில நேரம் அந்த நேரத்தில் அவர்கள் காணியை வித்துட்டு போனவர் இப்ப வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா அவையிலும் கிளைம் பண்ண அப்ப அவர்களையும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வந்து நான் நினைக்கிறேன் அந்த பிரச்சனை ஒரு 95% முடிச்சிட்டோம். இன்னொரு 5% இருக்கு.
இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான நடவடிக்கை எடுங்க.
ஒரு இதுல இன்னொரு விஷயத்தை இன்க்ளூட் பண்ணுங்க தலைவர். என்னண்டா இதுல இப்போ சந்தியில ஒரு இராணுவ நினைவு சின்னம் இருக்கு. இப்போ சந்தி அதுக்கு பின்னால 2 ஏக்கர் காணி இராணுவத்தினர் அந்த பராமரிக்கிறதுக்கான ஒரு 20 இராணுவத்தினருக்காகவே 2 ஏக்கர் காணி இப்பயும் வச்சிருக்கப்படுது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற ஏரியாவில் பெரியசாமி சந்திரசேகரன் அமைச்சராக இருந்த காலத்தில் 65 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு பெரிய கலாச்சார மண்டபம் கிளிநொச்சியில் கட்டப்பட்டிருந்தது, அரசு அவருடைய செலவில். அந்த மண்டபத்தை யுத்தத்துக்கு பிறகு இராணுவம் தான் இடிச்சு அடித்து இன்றைக்கு அந்த இடம் இல்லாமல் போனது. இப்போ அந்த 2 ஏக்கர் காணியை இப்போ கச்சேரி கூடாக எடுத்து சந்திரசேகரன் பேர்லையாவது கடைசி அதில் ஒரு கலாச்சார மண்டபம் வரணும். அதுக்குரிய இடம் தான் ஒதுக்கப்பட்ட இடம். அது அந்த அந்த இராணுவ சின்னம் இருக்கிற இடமும் எடுக்கப்பட்டு சின்னம் எடுக்கப்பட்டு அதில் கலாச்சார மண்டபத்துக்குரிய இடமாக இருந்தால் மாற்றப்படணும். தயவுசெய்து அறிக்கையில் அதை சேருங்க. இவ்வளவு இராணுவத்துக்கு இவ்வளவு காணிகள் இந்த நகரப்பகுதிக்குள்ள தேவை இல்லை. யுத்தம் முடிஞ்சுது, 15 வருஷமா குண்டு சத்தம் இல்லை, நாட்டில் மாற்றம் வந்திருக்கு, மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள். தயவு செய்து கொஞ்சம் விழிப்பாக இதை செயல்படுத்துங்க.
இந்த காணி வந்து உரிமை கோருகின்றவர்கள் மத்தியில பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறதுங்கிறது உண்மைதான், சரியா? ஆனால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜிஎஸ்மார் நினைப்பார்களாக இருந்தால் உண்மையான காணி உரிமையாளர்களை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அந்த கிராமங்கள் எடுத்துக்கொண்ட கிராமங்களில் மேலும் ஆட்கள் இருக்கிறாங்க தானே. அந்த கிராமங்கள்ல ஆட்கள் இருக்கின்ற போது அப்ப அவர்களுக்கு தெரியும் இந்த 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 பிரதேசத்தில் இருந்த ஆட்கள் யார் என்பது. அந்த வகையிலே கண்டுபிடிக்க முடியும். 16 படி அந்த வகையில என்ன அப்ப
அதில் இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கிற தலைவர் என்னென்றால், காணி தொடர்பான அந்த ஆவணங்களில் அந்த ஆவணங்களில் வந்து மீள குடியேற்றம் செய்யப்பட்ட பொழுது, குடியேற்றம் செய்யப்பட்ட பொழுது என்னது ஆரம்பத்தில் வழங்கப்பட்ட அந்த பெயர் விவரங்கள் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி, தற்போதைய விவரங்கள் எதுவும் அப்டேட் பண்ணப்படாமல் இருக்குன்னு சொல்லி அது ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லப்படுது.
வெள்ளிக்கிழமை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களினாலே ஒரு அரசாங்க அதிபர் மாநாட்டில் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. எங்களுடைய மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக பொதுவாக கேட்கப்பட்ட போது என் சார்பாக தெரிவிக்கப்பட்ட பிரச்சனை இதுதான். கிளிநொச்சி மாவட்டம் சார்பாக எங்களிடம் அன்னளவாக ஒவ்வொரு மத்திய தரப்பு வகுப்பு காணிகள், மற்றது லேண்ட் டெவலப்மெண்ட் ஆர்டினன்ஸ் கொடுத்த காணிகள் என்று எங்களுடைய மாவட்டத்தில் முதலாவதாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை காணி பிரச்சனை. நான் நினைக்கின்றேன் அந்த கூட்டத்தில் நான் பிரஸ்தாபித்துட்டு வந்த பிறகு திங்கட்கிழமை ஜனாதிபதி செயலகத்தால் என்னிடம் விசேட ஒரு அறிக்கை கோரப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த கூட்டத்திலேயே நான் பிரஸ்தாபித்தது, இந்த பிரச்சனைகள் தனியாக மாவட்ட மட்டத்திலே தீர்க்கப்பட முடியாது. காணி அமைச்சு, காணி ஆணையாளர் நாயகம், லேண்ட் மினிஸ்ட்ரியும் லேண்ட் கமிஷனர் ஜெனரலும் சர்வே டிபார்ட்மெண்ட்டும் பெரிய அளவில் எங்களோட மாவட்டத்துக்கு அவர்கள் தொடர்ச்சியாக மாதம் ஒரு முறை என்றாலும் வந்து சில விஷயங்களை எங்களுடைய நடைமுறையில் இருக்கிற ஏற்பாடுகளுக்கு கீழே தீர்க்க முடியாது. விசேட அமைச்சரவை அனுமதிகளும் சில விஷயங்களுக்கு தேவைப்படுகின்றது. அப்போ இதுகளை செய்யணும் என்று கேட்டதில் ஜனாதிபதி உறுதியாக அந்த சந்தர்ப்பத்தில் உறுதி அளித்திருந்தவர். அதன் அடிப்படையில் கடந்த திங்கட்கிழமை எங்களிடம் அறிக்கை கோரப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அடுத்த மறுநாளை அனுப்பி வச்சிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் இதற்கான ஒரு விசேட வேலை திட்டம் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு விரைவிலே ஜனாதிபதி செயலகத்தால் நடைமுறைப்படுத்தப்படும்.
ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஆனால்.